PTN cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 80-90 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நடிகைகள் அதிகமாக சம்பளம் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க வாங்கின சம்பளங்கள் 80-90ல் எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காங்கன்னு தான் வரிசைப்பட்டியல் பார்க்க போகிறோம். நடிகருக்கு இணையாக சம்பளம் வாங்கிய நடிகைகளும் இருக்கிறாங்க. அந்த யார் முதலிடத்துல இருக்காங்கன்னு வரிசையாக பார்க்கலாம். நடிகை vinitha அவர்களை பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்களில் பிரபு, விஜயகாந்த் போன்ற பல நடிகர்கள் கூட நடிச்சிருக்கிறாங்க. இவங்க வாங்கின சம்பளம் பார்த்தீங்கன்னா 1,80,000 தான் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக நடிகை கஸ்தூரி அவங்க. கஸ்தூரி அவங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா 1,00,000 தாங்க அவங்க சம்பளம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கம்மியாக வாங்கியிருக்கிறாங்க. 80-90ல் 1,00,000 சேலரி வாங்கியிருக்கிறாங்க. அடுத்த நடிகை ரூபினி அவங்க. அவங்க ஹிந்தியிலேருந்து இங்கே வந்தாலும் அவங்க வாங்கின ஃபஸ்ட்டு சேலரியை பார்த்தீங்கன்னா 80-90ல் பார்த்தீங்கன்னா 1,00,000 தான். கூலிக்காரன் படத்துலேருந்து நடிகை ரூபினி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1,00,000 சம்பளம் வழங்கப்பட்டது. அடுத்தபடியாக நடிகை விஜி அவர்கள். இவங்க ஆரம்பத்தில் இருந்தே நடிக்கிறாங்க. இவங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சங்க. ஆரம்பத்திலேருந்தே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம். பல திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. இவங்க மறைந்துட்டாங்க. இவங்களோட சம்பளம் 2.5 லட்சம். அடுத்தபடியாக நடிகை ரோஜா அவர்கள். ரோஜா அவங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா 1,25,000 சம்பளம் வழங்கப்பட்டது. ரோஜா பல திரைப்படங்களில் நடிச்சிருந்தாலும் கிளாமராக நடிச்சிருப்பாங்க. இவங்களோட சம்பளம் 1,25,000 80-90ல் வழங்கப்பட்டது. அடுத்ததாக நடிகை sobhana அவங்க. sobhana அவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 1,75,000 சம்பளம் வாங்கியிருக்கிறாங்க. 90 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்த உடனே. அடுத்த நடிகையாக ரேகா. ரேகா அவங்களோட சம்பளத்தை பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மவுசு இருந்தது. இவங்கள் பெறப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக நடிகை நிரோஸ் அவர்கள். இவங்க வாங்கிய சம்பளம் 1 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் இருந்தே பார்த்தீங்கன்னா 1 லட்சம் சம்பளம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரிமெண்ட் ஆகி இவங்க வாங்கிய சம்பளம் 90 காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் தான் கொடுத்துருக்குறாங்க. மிக அருமையான ஒரு நல்ல நடிகை. அடுத்ததாக ஆள் குள்ளமாக இருந்தாலும் நல்ல அழகாக படைத்த நடிகை ரேவதி அவங்க வாங்கின சம்பளம் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. நடிகை ரேவதி மிக ஒரு அழகான ஒரு குள்ளமாக இருந்தாலும் நல்ல அழகு படைத்த ஒரு நடிகை ரேவதி 2 லட்சம். நடிகை நளினி அவருங்க. நளினி அவங்க வாங்கிய சம்பளம் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா நல்ல சினிமா மார்க்கெட்டில் நிறைய நடிகர் கூட நடித்து சினிமா மார்க்கெட்டில் உச்சத்தில் இருந்தாங்க. 2.5 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக நடிகை ஸ்ரீதேவி அவங்க. ஸ்ரீதேவி அவங்கள பார்த்தீங்கன்னா 8.5 லட்சம் சம்பளம் வாங்கியிருக்காங்க. நடிகை ஸ்ரீதேவி தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழிகளை கலக்கினாலும் இவங்க இங்கே பெறப்பட்டது 8.5 லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக நடிகை மீனா அவங்க. இவங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் தான் வழங்கப்பட்டது. நல்ல ஒரு நடிகை, இருக்கும் சமயத்தில் மிக கிளாமராக நடித்து தன்னோட கிளாமரை பயன்படுத்திக்கிட்டாங்க. மீனா அவங்க 2 லட்சம்.
நடிகை ரம்யா கிருஷ்ணா அவங்க, இவங்க வாங்கின சம்பளம் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் இவங்களுக்கு மார்க்கெட்டு இல்லாட்டலும் கம்மியாக தான் இருந்தது. ஆனால் ஒரு கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறாங்க. அடுத்த நடிகையாங்க ஊர்வசி. ஊர்வசி அவங்க பெறப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் தாங்க ஆரம்பத்தில் வாங்கியிருக்கிறாங்க. நடிகை ஊர்வசி அவங்க நல்லா சினிமா மார்க்கெட்டில் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் போன்ற பல இடங்களில் உச்சத்தில் இருந்திருந்தாலும் இவங்களுக்கு பெறப்பட்ட சம்பளம் பார்த்திங்கன்னா 2 லட்சம் தான் 90ல் பெறப்பட்டது. அடுத்த நடிகையாக நடிகை நதியா அவங்க, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் என்று பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம். ஏன்னா சினிமாவில் அடுத்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஜயகாந்த் கூட நடிச்சிருக்கிறாங்க பல நடிகர்களோட. இவங்களுக்கு பெறப்பட்ட சம்பளம் 2.5 லட்சம். நடிகை சாந்தி பிரியா, இவங்க விஜயகாந்த் கூட நடிச்சிருக்காங்க. மற்றும் ரஜினி போன்ற ராமராஜன் கூடலாம் நடித்து விட்டு கொடுத்தவங்க. இவங்களுக்கு பெறப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 1,10,000 தான் பெறப்பட்டது. அடுத்த நடிகையாக அம்பிகா அவங்க, அம்பிகாவுக்கு பெறப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் அம்பிகா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. சினிமா மார்க்கெட்லேயே நல்ல ஒரு உச்சத்தில் அப்பவும் இருந்தாங்க. 3.5 லட்சம் வழங்கப்பட்டது. அடுத்ததாக நடிகை சுபாஷினி, இவங்களுக்கு பெறப்பட்ட சம்பளம் 2.25 லட்சம், 2.15 இவங்களுக்கு வழங்கப்பட்டது. சுபாஷினியும் ஒரு நல்ல கேரக்டரில் நடிப்பாங்க, குடும்ப பெண்ணாக 2.25 லட்சம் வழங்கப்பட்டது. அடுத்த நடிகையாக நடிகை ராதிகா அவங்க, ராதிகா அவங்க சினிமா மார்க்கெட்டில் நல்ல உச்சத்தில் இருந்தாங்க. இவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம், 5.5 லட்சம் வழங்கப்பட்டது. நடிகை ராதிகா நல்ல உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் 5.5 லட்சம் வழங்கப்பட்டது. அடுத்ததாக பூர்ணிமா. பூர்ணிமா அவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 2.25 லட்சம் தான் வழங்கப்பட்டது. பூர்ணி பாக்கியராஜ் அவங்களுக்கு 2.5 லட்சம். அடுத்ததாக நடிகை கௌதமி அவங்க, கௌதமி அவங்களுக்கு வழங்கப்பட்டது பார்த்திங்கன்னா 3 லட்சம் சம்பளம் வழங்கப்பட்டது. நடிகை கௌதமி அவங்களுக்கு சினிமா மார்க்கெட்டில் நல்ல ஒரு வரவேற்பு, 3 லட்சம் வழங்கப்பட்டது. அடுத்ததாக நடிகை ரம்பா அவங்க, ரம்பாவுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் பார்த்திங்கன்னா 2 லட்சம் தான் வழங்கப்பட்டது. அழகு படைத்திருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சம்பளம் 2 லட்சம் தான். அடுத்தபடியாக நடிகை கௌசல்யா, கௌசல்யாவுக்கு பெறப்பட்ட சம்பளம் 2.5 லட்சம் பெறப்பட்டது. மிக அருமையாக ஒரு மெலிந்த உடல் கொண்ட ஒரு ஸ்டைலான கொண்டவங்க. இவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் பார்த்திங்கன்னா 2 லட்சம் வழங்கப்பட்டது. நல்ல ஒரு நடிகை. அடுத்ததாக சரண்யா, சரண்யா பொன்வண்ணன் என்று அழைக்கப்படும் நடிகை, இவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் பார்த்திங்கன்னா 2.25 லட்சம் தான் இவங்களுக்கும் வழங்கப்பட்டது சரண்யா பொன்வண்ணனுக்கு. அடுத்ததாக ரஞ்சிதா, ரஞ்சிதாவுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் பார்த்திங்கன்னா 1,85,000 வழங்கப்பட்டது. சினிமா மார்க்கெட்லேயே நல்ல ஒரு உச்சத்தில் இருந்தாங்க 90, 80 காலகட்டத்தில். இவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் அவ்வளோதான் வழங்கப்பட்டது. அடுத்ததாக சில்க் ஸ்மிதா, இவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் பார்த்திங்கன்னா 7 லட்ச ரூபா வழங்கப்பட்டது. நல்ல கிளாமராக டான்ஸு எல்லாம் பின்னி எடுக்கக்கூடிய எல்லா நடிகர்களும், உலக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற பல நடிகர்களை நடித்து உச்சத்தில் இருந்தவங்க பார்த்திங்கன்னா 7 முதல் 8 லட்சம் வரைக்கும் வழங்கப்பட்டது இவங்களுக்கு.
அடுத்ததாக நடிகை சீதா அவங்க, இவங்களுக்கு வழங்கப்பட்டது 1,50,000 தான். சினிமா மார்க்கெட்டில் நல்ல வரவேற்பு. ஒரு குடும்ப பெண்ணாக நடிச்சிருக்கிறாங்க. பார்த்திபனோட மனைவி. இவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் 1,50,000 தான் வழங்கப்பட்டது. 1,50,000. அடுத்ததாக நடிகை ராதா அம்பிகா என்று ராதாவோட சம்பளம் பார்த்திங்கன்னா 3.5 லட்சம் வழங்கப்பட்டது. நல்ல ஒரு சினிமா மார்க்கெட்டில் உச்சத்தில் இருந்தாங்க, 3.5 லட்சம். அடுத்ததாக நடிகை நக்மாவுக்கு அழகின் சிறந்ததாக அவங்களுக்கு 4 லட்சம் வழங்கப்பட்டது. நல்ல ஒரு உச்சத்தில் இருந்தாங்க. அவங்களுக்கு வழங்கப்பட்டது 4 லட்சம். நடிகை ரோகிணி அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வழங்கப்பட்ட சம்பளம் பார்த்திங்கன்னா 1.5 லட்சம் வழங்கப்பட்டது. அவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் சினிமா உச்சத்தில் பார்த்திங்கன்னா நடிகர் உள்ள சில போட்டிகள் இருந்தாலும் இவங்களுக்கு வழங்கப்பட்டது 1.5 லட்சம் தான். அடுத்ததாக நடிகை குஷ்பு அவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் 3.5 லட்சம் வழங்கப்பட்டது. சினிமாவில் ஆரம்பத்தில் கம்மியான சம்பளம், 90ல் அவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் 3.5 லட்சம் கிட்ட வழங்கியிருக்கிறாங்க. அடுத்த நடிகையாக banupriya அவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் பார்த்திங்கன்னா 2.25 லட்சம் வழங்கப்பட்டது. banupriya அவர்களுக்கு 2.25 லட்சம் சினிமா மார்க்கெட்டில் நல்ல ஒரு. அடுத்ததாக நடிகை சிவரஞ்சனி அவங்க சினிமாவில் இதாக இருந்தாலும் இவங்களுக்கு வழங்கப்பட்டது 1,25,000 தான் சினிமாவில் வழங்கப்பட்டது. அடுத்ததாக நடிகை சுகன்யா, மிக அழகு படைத்த ஒரு மென்மை குணம் படைத்த இவங்களுக்கு வழங்கப்பட்டது 4.5 லட்சம், 4.5 லட்சம் வழங்கப்பட்டது. மிக அருமையான ஒரு நடிகை சுகன்யா அவங்களுக்கு 4.5 லட்சம். அடுத்ததாக டாப் 1ல் இருக்கக்கூடிய vijayasanthi, Tamil, Telugu, Kannada கலைஞர், இவங்களுக்கு 20 லட்சம் வழங்கப்பட்டது. நடிகைகளே அதிக சம்பளம் தமிழ் நடிகருக்கு இணையாக வாங்கின சம்பளம்னு பார்த்தீங்கன்னா vijayasanthi அவங்க தான் 20 லட்சம் கிட்ட வாங்கியிருக்கிறாரு. ரஜினி, கமல் இருக்கும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சம்பளமே வாங்கின ஒரு நடிகர். ஓகே, இது ஜஸ்ட் ஒரு இதுதான். உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விடுபட்டிருந்தால் இது பண்ணுங்கள்.